நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar டிவி. சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர்.
சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
ஒரு விஷயம் என்னென்னா, பொதுவாக வந்து ஐயாவுடைய காலகட்டங்கிறது சுதந்திர போராட்டம் வந்து நெருப்பாக எரிஞ்சிட்டு இருந்த ஒரு காலகட்டம். அப்போ இளைஞராக இருக்காங்க. இப்போ அந்த பதிப்புத்துறைக்கு வர்றாங்க. பொதுவாக அப்போ நமக்கு நம்மளுடைய குலத்தொழிலுங்கிறது பர்மா மாதிரி இடங்களில் வட்டி கடை வைக்கிறது, லேவாதேவி அதிகபட்சம் அதை தான் அதிகமாக செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அது வெளிநாடுகளில் வியாபாரம் கொண்டு விற்க போவாங்க. பதிப்பகத்துறைக்கு வரக்கூடிய அடிப்படை காரணம் என்ன?
நல்ல கேள்வி நீங்கள் கேட்டது. என்னன்னா, எங்கள் தாத்தா வந்து என்ன பண்ணார், இந்த நீங்கள் சொல்கிற திருவாடானை ஜெயில் மற்றது இவரை புள்ள கூட்டிகிட்டு வந்துட்டாங்க.
சரி.
எங்கள் சிறுவையிலேருந்து தேவகோட்டை புள்ள கூட்டிகிட்டு வந்த இடத்துல எங்கள் பாட்டையா நாச்சியப்ப செட்டியார் இருக்காங்களே, அவங்க நிறைய பர்மாவில் வரவு செலவு பண்ணிக்கிட்டு
ம் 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 சரி.
பேங்கர் நாச்சியப்பன்
இருந்தார். பேங்கர் நாச்சியப்ப செட்டியார் தான் பேர்.
அவங்க பேர் வந்து பேங்கர் நாச்சியப்ப செட்டியார்.
அப்படியே இப்போ செலவு நோட்டாக தான் இருக்கும், ஃப்ரெஷ் கேஷ் தான்.
அது சரி. ஆ ஆ
அப்போ இவங்க தான் புள்ள கூட்டிட்டாங்கல்ல. அப்போ வந்து எங்கள் வீட்டில் போலீஸாக வந்து போவோம்.
ம்
போலீஸு அவனும் அப்போ அங்கே சொல்லுவாங்களாம், அந்த நான் எங்கள் பாட்டையா தெரியாமலே நான் புள்ள கூட்டிகிட்டேன்பா, என்னடா டெய்லி பிரச்சனையாக இருக்குது, போலீஸ் வந்து பயப்படுவா அவங்களாம்.
ஆ ஆ அது சரி. ஆ ஆ
நம்ம பொதுவாக நகரத்தாரெலாம் போலீஸ்லாம் வந்து போனால் என்னடா இதுன்னு பயப்படுவாங்க பயப்படுவாங்க.
ஆமாம், அந்த குணம் கிடையாது.
இப்படி டெய்லி வந்து போகுது. அப்புறம் தான் இவரை வந்து சரி சென்னைக்கு கோ ஏதோ கோவத்தில் சொன்னதுனால சென்னைக்கு புறப்பட்டு வந்துட்டார்.
சரி, ஒரு போலீஸ் எதற்காக தேடி வர்றாங்க?
போலீஸ் வந்து இவர் வந்து நாட்டுக்காக கூட்டங்களில் பேசி பிரிட்டிஷ் அரசாங்கம், ஆமாம்
நிறைய கூட்டங்களில் பேசி அன்னைய தேசத்துக்கு பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு எதிராக செயல்படுறாரு.
எதிராகவே எதிராகவே பேசுறது, எதிராகவே.
முழுக்க முழுக்க எதிராக தான் செயல்படுவார்.
சார், இவர் வந்து ஆங்கிலேயர் உயிரோடே பிணமாக கொண்டார் சொன்னான்.
ஆ, அந்த அளவுக்கு தலைக்கு விலை வச்சவங்க.
இரு பத்தாயிரம் அறிவிச்சான்,
ஆ
உயிரோட பணமாக கூட பத்தாயிரம்
பத்தாயிரம்
பத்தாயிரம் அறிவிச்சான் அறிவிச்சான்.
பரிசு கொடுக்குறோம்னு சொல்லி அனௌன்ஸ்.
இவரை காசிக்கு லேடிஸ் மாதிரி சேலையெல்லாம் கட்டி காசிக்கு அனுப்பிச்சு வச்சார். சா கணேசன், சா கணேசன் எங்களுக்கு சொந்தம்.
சரி, சாக்காவும் அந்த காலகட்டம் ரெண்டு பேரும் நண்பர்கள்.
சொந்தம்
ஆ ஓ ஓ
இல்லை, சொந்தம்.
தினமணி சிவராமன் ஐயாவும் சா கணேசனும் தான் இவரை க இது பண்ணி அனுப்பிச்சாங்களாம். அது சொன்ன மட்டும் எழுதியிருக்காங்க.
அது சரி. பெண்ணை போல ஒரு வேடமிட்டு
பெண்ணை போட விட்டு காசிக்கு அனுப்பிச்சது.
சரி
வாரணாசியில் தலைமறைவா.
காசிக்கு அனுப்பிச்ச பிறகு தான் இங்கே போலீஸ்காரர் பிடிச்சி தொந்தரவு பண்ணிட்டாங்க தேவகோட்டை.
டெய்லி வீட்டுக்கு வர்றது.
இது என்னடா பெரிய தொல்லையாக இருக்கு.
இல்லை, ஒரு உறவினர் வீட்டு கல்யாணம் நடந்தது.
ம்
அந்த ஐயா கூட இப்போ நாலு நாள் ஆச்சு இறந்து, தொண்ணூத்தொம்போது வயசில்.
ம் சரி.
அவங்களோட கல்யாணத்துக்கு எப்படியும் வந்திருப்பாருன்னு அண்டா அண்டாவெல்லாம் தூக்கி போட்டு லத்தியால் அடித்து நான் பேங்கர் நாச்சியப்ப செட்டியாரே எல்லாம் உள்ளே பிடிச்சி வைக்கிறோன்னு அவளையெல்லாம் துன்புறுத்த ஆரம்பிச்சிட்டான்.
ம் தேடுறாங்க. ம் ம் ம்
இதை கேள்விப்பட்டு கூட்டின அப்பச்சி தான் இப்போ கூட்டினவன் சொத்தை கொடுத்துட்டு கொலை பண்ணிட்டு போகிறாங்க.
ஆமாம்.
அந்த மாதிரி அந்த காலத்தில் அந்த உணர்வு இருக்கு பாருங்க.
ஆ ஆ ஆ
கூட்டின அப்பச்சி தானே போனா போட்டுன்னு நினைக்காம அவங்கள துன்புறுத்தணும்னு நம்ம அப்பா அம்மாவை துன்புறுத்துறான்னு ஓடி வந்துட்டாராம்.
ஆ
ஓடி வந்து சரணடைஞ்சிட்டார்.
சரணடைஞ்சதுன்னா அப்புறம் தமிழ் பண்ணை சென்னைக்கு.
சரண்டர் சரணடைஞ்சதுக்கு பிறகுதான் அந்த ஜெயில் பிரேக்கிங் நடக்கும்.
ஆ பிரேக் ஓப்பன் the lock.
அதாவது வந்து வரலாறுல கிட்டத்தட்ட அது அது ஒன்று தான் அப்படித்தான் குறிப்பிடுறாங்க. ஒரு தலைவனை வந்து போராட்டம் பண்ணி கேட்பாங்களே தவிர ஒரு ஜெயிலை உடைச்சு கூட்டி வர மாட்டாங்க.
அது பெரிய சம்பவம்.
ஆ அது ரொம்ப ரெக்கார்ட் பிரேக், ஹிஸ்டாரிக்கல்.
இப்போ தினமணியில் ஒரு ஃபோர் டேஸ் முன்னாடி நியூ இயர் எழுதியிருந்தாங்க, இருபத்தி ரெண்டு தியாக தீபங்கள்னு சின்ன
ம் ம்
தியாக தீபம்
அண்ணாமலை பற்றி எழுதி ஒரு ஒரு போராட்ட இதுனால அந்த பீரங்கி மாதிரி அந்த காலத்தில் போர் மாதிரி இவர் அழைச்சிட்டு வந்தாங்களாம்.
ம்
அது தினமணியில் எழுதினாங்க ஜெயிலேருந்து.
அதாவது ஜெயிலிருந்து.
அது பெரிய விஷயம்.
ஆ ஆ ஆமாம்,
நாங்கள் ரெக்கார்டுலேயே ஒரு ரெண்டு பேர் தான். எங்கள் சித்தப்பா சொல்லுவார், அது இன்னொருத்தர் பேர் எனக்கு மறந்து போச்சு.
அதாவது ஜெயபேரிகை கொட்டடாங்கிற மாதிரி அந்த மாதிரி ஃபோர்ஸாக வெளியே வந்து அழைச்சிட்டு வராங்க.
ஒன்று ரெண்டு தமிழ்நாட்டிலே ரெண்டு பேர் தான் அந்த மாதிரி கொண்டாந்துதான். ஒன்று யாரோ பேர் சொல்லுவார், எனக்கு ஞாபகம் இல்லை, ஜெயபிரகாஷ்னு நார்த்து,
ஜெயபிரகாஷ், அது வந்து நார்த்து.
ஆமாம், நார்த்து. ஆமாம்,
இங்கே சின்ன அண்ணாமலை. இவங்க ரெண்டு பேர் தான் எங்கள் சித்தப்பா அடிக்கடி சொல்லுவார். இவங்க ரெண்டு நல்லா தெரிஞ்சுங்க, இவங்க ரெண்டு.
ம் ம்
இப்போ எங்கள் சித்தப்பா இருந்தால் கூட நிறைய கொஞ்சம் விஷயங்கள் ரெண்டு பேருக்கும் தெரியும்.
தெரியும்.
எங்கள் அப்பாவுக்கும் ரெண்டு பேருக்குமே தெரியும் எல்லா விஷயங்களும்.
அதாவது இன்னும் ஒரு விஷயம் என்னன்னா, நம்மளை பொறுத்தவரை எப்படின்னா ஆங்கிலேயர்களோட விமர்சனம் இல்லது, ஒரு அனுசரித்து தொழில் பண்ணக்கூடியவங்களா தான் நகரத்தார் இருந்திருக்காங்க.
கரெக்ட்.
இவர் நிமித்தி நெஞ்ச நிமித்தி இதே
ஆனால் வந்து கிட்டத்தட்ட ஆங்கி ஆமாம் ஆங்கில அரசாங்கத்தை, அதான் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம், அதை நெஞ்ச அதுக்கும் ஒரு காரணம் ஏதாவது இருக்கா?
ஆமாம், காரம்
அடிப்படையில் நம்ம வந்து நம்ம வியாபாரம் பண்ணுறோம், யார் ஆண்டாலும் பரவாயில்ல நம்ம வியாபாரம் பண்ணுறோம்
மக்கள் நல்லா இருக்கணும்,
ஆ
அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் தான் நம்மளுடைய சாத்வீக குணங்கிறது இருந்தது.
கரெக்ட்.
ஆனால் வந்து நான் எதிர்த்து நிற்பேன்னு போராடுறதுக்கு அதுக்கு என்ன அந்த அளவுக்கு ஃபோர்ஸ் அவருக்கு அந்த அளவுக்கு?
பொதுமக்கள் எல்லாருமே நல்லா, நம்ம மட்டும் நல்லா இருந்தா
அவர்
ஆ ஆ
பத்தாது, எல்லாரும் நிம்மதியா நல்லா இருக்கணும். அவங்க இருந்து விடுதலையோட நல்லா நிம்மதியா இருக்கணுன்றது அவங்க எண்ணம்.
அந்த கான்செப்ட் தான். ம் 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 ம்
நம்ம வந்து பூ போலே இருக்கவங்க செட்டியர்கள், இவங்க நெஞ்ச நிமித்தி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் சந்தியா பதிப்பு நடராஜன் சாரை இங்கே சொல்லியே ஆகணும்.
ம்
அவர் என்ன சொல்லுவார், நாங்கள் அப்பா ஏதோ பண்ணுங்கன்னு புதுசாக வாங்கி கொடுக்குறது, கொண்டு வாங்க பேர் எழுதுங்கன்னு சொல்கிறது.
ம்
அவர் பதிப்பகத்துக்கு சும்மா போயிருக்கையில் என்ன சொன்னார், ஒரு பத்து வயசு குழந்தை அது மனசில் இந்த சுதந்திர வேட்கை வந்திருக்கு.
ம்
நம்மெல்லாம் ஒரு கடலை மிட்டாய் வாங்கி சாப்பிடுவோம், விளையாட போவோம், கில்லி விளையாடுவோம், இதைத்தான் செய்வோம்.
ம்
அந்த குழந்தைக்கு அந்த வயசுலேயே அந்த உணர்வு வந்திருக்கு. நீங்கள்லாம் என்ன சொத்து இருந்தால் தான் தூசி தட்டி மாடியில் எடுப்பீங்களா, அவரை வெளியில் கொண்டு வரணுங்கிற உணர்வு இல்லையா?
ம் ம்
அவர் தான் இதை முதல்ல உணர்ச்சி பூர்வமாக ஏற்றி விட்டதே.
சந்தேகம்.
பத்து வயசு குழந்தைக்கு அது வந்திருக்கு, உங்களுக்கு அதை வெளியில் கொண்டு வரணுங்கிற எண்ணம்.
ம் ம்
அதுக்கப்புறம் தான் புக்ஸ் எல்லாம் வாங்கி வாங்கி கொடுத்து நிறைய செலவு பண்ணி நல்லா பண்ணோம். அப்புறம் ரொம்ப அதுக்கு ரெஸ்பான்ஸ் இல்லை. அப்புறம் சரி விட்டுருவோன்னு விட்டோம். ஆனால் மறுபடியும் கதவை தட்டி கூப்பிட்டு மறுபடியும் நிறைய இப்போ இப்போ நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு இதை எப்படி யாரை அப்ரோச் பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்தோம், இப்போ தெரிஞ்சிருச்சுன்னு.
சரி. ம் ம் ம்
இப்போ ரீசெண்டாக தேவகோட்டையில் முத்தாத்தாழ்ங்கிற ஸ்கூலில் ஹெச்எம்மாக இருக்காங்க ஜோதி சுந்தரேசன் சொல்லிட்டு, அவங்க இப்போ பேசியிருக்காங்க, உணர்வு பூர்வமாக அவங்களும் பேசியிருக்காங்க.
ம் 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 ம்
அவங்க அப்பாவுக்கு தெரியுமா அதை எப்படி யாரை காண்டாக்ட் பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொல்லி பேசி இப்போ யூடியூப்பில் பேசியிருக்காங்க.
ம் ம் ஐயா பற்றி.
அவங்க ஆ ஐயா பற்றி நல்லா அப்படி உணர்வு பூர்வமாக பேசியிருக்காங்க.
ஆமாம்,
அதே மாதிரி இவங்க வந்து த ஒரு தஞ்சாவூர்காருக்கு மெடிக்கல் சீட் வாங்கி கொடுத்தாங்களாம் ஃப்ரீயாக.
சரி.
அப்போ ஒன்றுமே பிரதிபகாரம் எதிர்பார்க்கலையாம்,
எதிர்பார்க்காத குணம் இல்லையா?
இருக்கா
பண்ணலை. அதை வந்து டிரைவர் கண்ணுசாமின்னு அவங்களுக்கு ஓட்டின டிரைவர் சொன்னார்.
ம். ம்.
அவர் சொன்னார், அப்போ வந்து டிரைவரை கேட்டாங்களாம், என்ன அவர் அரிசி சாப்பிடுவார் அப்படின்னு.
ம். சரி.
நெல்லூர் பச்சைன்னு சொன்னாரா இவர்.
நெல்லூர்?
பச்சரிசி.
நெல்லூர் பச்சை அப்படின்னு சொன்ன
அதாவது புழுங்கரிசி தான். பேர் வந்து நெல்லூர் பச்சை.
நெல்லூர் பச்சைங்கிறது அது என்ன எப்படின்னு தெரியல.
ஆ பேர் தான். ஆ.
அவர் சொன்னார், நான் கேட்டுக்கிட்டேன்.
ஆ, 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 ஆ.
நெல்லூர் பச்சைன்னு சொன்னாராம். இப்போ கடைசியில் பார்த்தா ரெண்டு நாளில் மூட்டை மூட்டையாக வீட்டுக்குள்ளே சாதுல்லா தெரு வீட்டில் வந்து இருந்துச்சான். இவர் வெளியில் எங்கேயோ போயிட்டு வரையில இது என்னடா மூட்டையாக இருக்குது மூட்டையாக இருக்குன்னு ஒவ்வொருத்தரையாக கேட்டால் ஒருத்தரும் பதில் சொல்லையாம்.
சரி. ம்.
அப்போ அப்பத்தா சொன்னாங்களாம், ஆயா சொன்னாங்களாம், அது என்னன்னு தெரியல, கண்ணுச்சாமியை தான் நீ கேட்கணும் அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
கண்ணுச்சாமியை கேட்டால் எனக்கும் தெரியாதுன்னு சொன்னவர், இல்லை அந்த நீங்கள் டாக்டர் சீட் வாங்கி கொடுத்த அவர் பேர் என்னன்னு தெரியல, அவர் தான் என்னை கேட்டார், என்ன அரிசி சாப்பிடுவாங்கன்னு கேட்டார், நான் நெல்லூர் பச்சைன்னு சொன்னேன்.
ம், ம். ம்.
அப்போ நீ முதல்ல இதை கொண்டு போய் அங்கே இறக்கிட்டு வந்து தான் நீ வீட்டுக்குள்ளே வரணுன்ட்டான்.
ம்
ம், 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 ம்.
அதுக்கப்புறம் அவர் எல்லாத்தையும் மூட்டையெல்லாம் ஏற்றி காரில் கொண்டு போய் இறக்கிட்டு வந்ததுக்கப்புறம் தான் அவர் உள்ளே விட்டார்.
<clears throat>
அந்த மாதிரி எதையும் எதிர்பார்க்க மாட்டார்.
அது ஒரு
அது நம்ப அதாவது அ போராட்டத்தில டெய்லி வந்து வீட்டுக்கு போலீஸ் வருதுன்னு சொல்லிட்டு இங்க அனுப்புனாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்தோம். அத
கரெக்டு.
ம்
நீங்க தொடர்ந்து சொல்லுங்க. பதிப்பகத்துறைக்கு வந்தது.
பதிப்பத்துறை இங்கே வந்து அவர்
அங்கேருந்து வ போலீஸ் தொடர்ச்சியா வருதுங்கிறதுக்காக இங்க அனுப்பி வச்சுட்டாங்க.
வந் இங்கே வந்துட்டாங்க. இங்கே வந்து என்னன்னா தமிழ் பண்ணை ஆரம்பித்து வச்சது கல்கி அவர் ஆரம்பித்து வச்சார்.
சரி.
வை கோவிந்தன் வந்து புது கணக்கு எழுதினாராம், புது கணக்கு எழுதினார்.
ஓ! வைகோவிந்தன் புதுக்கணக்கு. ம்.
இன்னொருத்தர் பேர் எனக்கு சரியாக வரல. அவங்க தான் அந்த என்ன
அப்ப வந்து கல்கி வந்து ஆனந்த விகடன்ல வேல பார்க்கிறாரா? கல்கி ஆரம்பிச்சுட்டாங்களா?
கல்கி ஆரம்பிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ அந்த எனக்கு அப்படிதான் ஞாபகம் இருக்குது.
ஆ.
கல்கி ஆரம்பிச்சு தொடங்கிட்டாங்க.
ஆ கல்கி தொடங்கிட்டாங்க. ம். ஏன்னா அவர் முதல்ல ஆனந்த விகடன்ல இருந்தாங்க.
ஆமாம், தொடக்க காலம் தொடக்க காலம்.
தொடக்க காலம். கல்கி தொடங்கியிருக்க நேரம். ம், ம்.
அப்போ வந்து இந்த தமிழ் பண்ணையில் வந்து பல அறிஞர்கள் வருவார், எல்லாரும் வருவாங்களாம்.
ம்.
பல மாதிரி நல்லி செட்டியார் சொல்லியிருக்கார், பல அறிஞர்கள் இங்கே நான் பார்த்துருக்கேன். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், நாமக்கல் கவிஞருக்கு பணம் முடிப்பு இது பண்ணி கொடுத்தவர் இவர்.
ம்.
இருபதனாயிரம் ரூபாய் அந்த காலத்தில் அவரே எழுதியிருக்கார், சொல்ல மாட்டீர்கள்.
சரி. அந்த காலத்துல. ம்.
நாமக்கல் கவிஞர் வந்து அப்போ சாதாரண ஃபேமிலியாக இருந்தது.
சரி.
அப்போ வந்து இருபதனாயிரம் ரூபாய் பணம் முடிப்பு இது பண்ணி கலெக்ட் பண்ணி அவருக்கு வந்து கொடுத்தது இவர் தான்.
ம், ம்.
அந்த அவரே தனது புக்கில் எழுதியிருக்காரு, கவிஞர் நாமக்கல் கவிஞர்னு சொல்லி எழுதியிருக்கார்.
ம், ம்.
அது மாதிரி பல பேருக்கு உபகாரங்கள் நல்லா செய்கிறது பண்ணுறது.
சரி.
நீங்கள் இன்னும் சில விஷயங்கள் அவரை பற்றி கேட்கணுன்னா நிறைய இப்போ பதிப்பகத்தாரெலாம் நிறைய பேர் இருக்காங்க.
சரி.
இப்போ இந்த வாட்டி கூட வளைவில் வந்து அவருக்கு பேரை வைக்கணும்.
அதாவது புத்தக கண்காட்சியில.
இப்போ இந்த இயர் இப்போ நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் இந்த கொரோனா கொரோனானால தள்ளி வச்சுருக்காங்க.
ம், ம், ம். இப்ப இப்ப ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. ஆமா.
இப்போ வந்து மூணு வளை வைக்கலாம்னு முடிவு பண்ணாங்களாம். வை கோவிந்தன், சின்ன அண்ணாமலை ஐயா, இவங்க முல்லை முத்தையா ஐயா, மூணு பேர் பேரையும் வைக்கலாம்.
ம். ம்.
இன்னும் சில பேர் அலைன்ஸு அந்த மாதிரி நகரத்தாருன்னு மற்ற இன்னும் இருக்காங்கல்ல, அந்த மாதிரி அவங்க பேரெல்லாம் வைக்கணும்.
சரி, சரி. ஆமா, ஆமா, ஆமா.
இதில் முக்கியமான ஒரு விஷயம் நான் என்னென்னா, வைத்தியநாத் சார் சொன்னது தான் ரொம்ப அவர் அடிக்கடி சொல்வார், இவங்க மூணு பேரும் எல்லாத்தையும் வைக்கணும்.
ம். கண்டிப்பா. அதாவது ஒரு புத்தகம் தொடர்பான எந்த கண்காட்சி நடந்தாலும் இந்த தியாகராஜ, அதாவது மியூசிக்கல்ல மும்மூர்த்திகள் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி புத்தகத்துக்கு மும்மூர்த்திகள் இவங்க தான்.
அந்த மாதிரி புத்தக இவங்க தான்.
பப்ளிகேஷன் தொழிலுக்குன்னு.
இப்போ எனக்கே ஆச்சரியமாக இருக்கும். நான் ஒரு ஃபங்க்ஷனில் அதை சொல்கிறேன், நாதகான சபாவில் நான் போய் உட்கார்ந்துருக்கும்போது ஜெய்சங்கர் வந்தார்.
ம்.
இப்போ அவரும் இல்லை, பாவம் காலமாயிட்டார்.
ஆமா, ஆமா, ஆமா.
சரி ஜெய்சங்கர்கிட்ட நம்ம அறிமுகப்படுத்திக்குவோமே அப்படின்ட்டு நானாக எந்திரிச்சு, சார் நான் சின்ன அண்ணாமலை பேரேன்னு.
ம். ம்.
டக்குன்னு ஜெய்சங்கர் சொன்னார், சின்ன அண்ணாமலை பேரனா நீங்கள் கருணாநிதிமான ராமையாமானார்.
ஆ, அந்த அளவுக்கா?
எனக்கு டக்குன்னு இப்போ இப்போ அவர் ஃபேமஸான பிரபலமாயிட்டார் ஜெய்சங்கர், ஜேம்ஸ் பாண்ட் பெரிய.
ம். ஸோ அவரு பெரிய ஜேம்ஸ் பாண்ட் இல்ல அவர். இல்ல, ரொம்ப ஒரு ஆக்டிவான ஒரு நடிகர் ஒரு காலத்துல சொல்லுவார்.
ஏன்னா எங்கள் எங்கள் ஐயா அந்த முக்கியமான படத்தை விட்டுட்டேன் நான்.
ஆ.
நான் யார் தெரியுமான்னு ஒரு படம் எடுத்தார்.
யாரு? ஜெய்சங்கரை வச்சு.
ஆமாம், சொந்த படம், சொந்த படம் நான் யார் தெரியுமா, எங்கள் சின்ன அண்ணாமலையா எடுத்த படம்.
ஆஹா, ஆ, ஆ, ஆ. சரி, சரி.
நான் என்னடா நாதகான சபாவில் ஓரமாக உட்காந்துருக்கேன். சரி நம்ம அறிமுகப்படுத்திக்கோமேன்னு எந்திரிச்சு சொன்னாக்க அவர் கேட்ட கேள்வி எனக்கு அப்படியே ஷாக் ஆயிடுச்சு. நீ கருணாநிதிமானா ராமையா மானா நீங்கன்னாரு.
ம். ம்.
கருணாநிதி என்னன்னு, அவங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்காங்களா அப்படின்னாரு.
அது சரி.
அவர் கேட்கும்போது ஒரு சந்தோஷமா இருந்தது, இவ்வளோ ஞாபகம் வச்சு கரெக்டாக கேட்குறாங்களே.
ஆமா. ஆ, இப்போ வந்து சுதந்திர போராட்டத்தில் வந்து வீட்டுக்கு அடிக்கடி போலீஸ் தேடி வருது, நீ மெட்ராஸில் போய் வேற ஒரு வேலையை பாருன்னு சொல்லி ஐயா இங்கே அனுப்பி வைக்க, இங்கே வந்து ஒரு ஆர்வத்தின் பேரில் பதிப்பக தொழிலை துவங்கி சினிமாவுக்கு எப்படி வந்தாங்கங்கிறத வந்து
சினிமாவுக்கு வந்தது
சினிமாவில் வந்து பெரிய எழுத்தாளராகவும் ப்ரொடியூசராகவும் இருந்திருக்காங்க.
ஆமாம். இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்க அவர் சினிமாவுக்கு போனதே தப்புன்னாங்க என்கிட்ட.
ஆ, ஆ, ஆ.
நான் நல்லி செட்டியார் சொல்லுவார், நான் சினிமா நான் அவர் இருந்தால் நான் அவர் சினிமாவுக்கே விட்டுருக்க மாட்டேன், கையை பிடிச்சி கூப்பிட்டு வந்திருப்பேன்.
ம். ஆ, ஆ, ஆ.
ஏன்னா எனக்கு சினிமா பிடிக்காத செட்டியார்.
சரி, சரி. ஆ, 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 ஆ.
அதனால அவர் வந்து சினிமா சிவாஜிக்கு மேலே ஒரு காமராஜர் இதுவாக இருக்கும்போது காங்கிரஸுக்காக சிவாஜி ரசிகர் மன்றம் ஆரம்பித்தார்.
சரி.
அதை ஆரம்பித்து ஒரு காங்கிரஸுக்கு இளைஞர்களை சேர்த்து
ம்.
இளைஞர்களை காங்கிரஸ் இழுக்க.
காங்கிரஸுக்கு கொண்டாந்து பண்ணி எல்லாம் செஞ்சார். அதில் வந்து அந்த சிவாஜியை வச்சு படம் எடுக்கணும், தயார் பண்ணணும்,
ம். சிவாஜி கூட அடிப்படையில் நட்பு அதெல்லாம் ஆரம்பமாகுது.
நட்பு.
ம்.
அப்போ தமிழ் பண்ணைக்கு எப்படி சிவாஜி நட்பு வந்துன்னா, நம்ம தமிழ் பண்ணைக்கு புஸ்தகம் வாங்க வந்திருக்கார் சிவாஜி.
ஓ! படிக்கிறதுல ஆர்வம், தமிழ் பணி புத்தகம் வாங்க வர்றாரு.
ஆமாம், அவரே எழுதியிருக்காரு, சொன்னால் நம்ப மாட்டீர்கள்.
சரி. ம், ம், ம்.
சிவாஜி கணேசன் நடிகர் தினம் வந்து நம்ம கடையில் தமிழ் பண்ணையில் புத்தகம் வாங்கியிருக்காரு.
சரி.
அதில் தான் நட்பு ஏற்பட்டுச்சு.
ம், ம்.
அப்படி அதுலேருந்து திரைப்படம். அப்போ வந்து எங்கள் தாத்தாவாக வந்து சொந்த படம் எடுத்தார். அதுக்கப்புறம் சில படங்கள் பார்ட்னராக எடுத்தார்.
ம், ம், ம்.
வி அருணாச்சலம்னு, அவங்களும் தேவகோட்டை தான், எனக்கு ஐயாக்கா வீடு சொந்தம். பார்ட்னர்ஷிப்பாக ரெண்டு மூணு படம் எடுத்தாங்க.
சரி.
அந்த மாதிரிலாம் வந்து சினிமாவில் கடைசியாக வந்து எங்களுக்கு பெரிய ஃப்ளாப் ஒரு கடைசி படம், அது தர்மராஜான்னு ஒரு படம் எடுத்தார்.
ம். சரி. சிவாஜி கணேசன் நடிச்சது.
ஜ ஆமாம், ஜப்பானில் போய் எடுத்தார்.
ம், ம்.
சொன்னதே கேட்கல.
ஆ, ஆ.
அந்த வசனம் இப்போவும் ஆரூர்தாஸ் இருக்கார் டைரக்டர் வசனம்.
ம். ஆமா, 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 ஆமா.
நான் அவர் ரொம்ப ஃப்ரெண்டு.
அது தினத்தந்தியில வந்து ஒரு மிகப்பெரிய தொடர் எழுதி அது உலக அளவில் பெரிய வரவேற்பானது.
ஆமாம்
அதுலயும் எழுதியிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், எழுதியிருக்கார்.
ஆமாம், எழுந்தார் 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 எழுதியார் ஆரூர்தாஸ்.
தினத்தந்தியில ரைட். தினத்தந்திலையும் ஆர்வதாஸ் எழுதியிருக்காங்க. படித்தேன், படித்தேன். நல்லா ஞாபகம் இருக்கு எனக்கு.
அப்போ தர்மராஜா வந்து ஆரூர்தாஸ் சொன்னாராம், எம்ஜிஆருக்கு நல்லா இருக்கண்ணே, குதிரையில் போய் கண்ணாடியை உடைச்சி பண்ணுறதெல்லாம் எம்ஜிஆருக்கு நல்லா இருக்கும், அண்ணனுக்கு நல்லா இருக்காது அது.
ஆ. ஆ. ம். ஆ, ஆ.
எங்கள் தாத்தா கேட்கல, நேரம் அதெல்லாம் எடுத்தே தீரணும்னு பெரிய செலவு.
ஆ, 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 ஆ. சரி. பெரிய பெரிய செலவு.
ஜப்பான் கிப்பான் எங்கெங்கயோ நாட்டெலாம் போயிட்டாங்க.
அப்போவே நாற்பத்தி ரெண்டு லட்சம் லாஸாம்.
ஏங்க அந்த காலகட்டத்தில்.
இல்லை அது சரியாக தெரியல,
நைன்டீன் எயிட்டிக்கு அப்புறம் சொன்னாங்க,
ஆ.
எவ்வளோ லட்சங்கிறது அது சரியாக தெரியும்.
ஒரு இதில் போட்டிருந்தோம்,
ம், ம்.
அது லாஸ் அந்த படம் பெரிய, ஏன்னா புதுப்படையாக சொல்லலாம், அமௌண்ட்டு என்னன்னு தெரியாது, லாஸ்.
ம், ம். சரி. சரி, சரி.
அதில் வந்து என்ன பண்ணார், அப்போ தான் ஃபஸ்ட்டு அவருக்கு மனசு இதாச்சு.
ம்.
என்னென்னா எடுத்த ஃபண்ட்ஸ் அந்த நேரத்தில் விட்டுட்டோமே விட்டுட்டோமே கடைசி இதில் டயத்தில்.
ம், ம். இருந்த ஃபண்ட்ஸ வந்து பெருசா ஆ, ஆ, ஆ. ஆ, ஆ.
அப்போ சிவாஜி சொன்னாராம், அடுத்த படம் நான் உங்களுக்கு இது பரவாயில்ல நல்லா ஃப்ரீயாக பண்ணி தருவோம் அப்படிங்கிற முடிவுக்கு.
சரி.
அதிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது அதிலே அவர் கொஞ்சம் மனசு இதாகி இதாகிட்டார்.
அந்த இழப்பு வந்து பெரிய இழப்பு. அது ஒரு சின்ன சின்ன அளவுல மனச வந்து பாதிச்சது.
ம் மனசை அன்னை
ம்.
வெளிக்காட்டிக்கல.
வெளிக்காட்டிக்கல, எதையும் காட்டிக்க மாட்டார்.
வெளிக்காட்டிக்கல. ஆ, ஆ, ஆ.
ம் அவர் சொல்லுவார், கவலையை வந்து வீட்டுக்குள்ளே வரும்போது செருப்பை கட்டி வைக்கிற மாதிரி வந்துடணுமா கவலையை.
ம். கவலை கவலை. வெளி வீட்டுக்குள்ள வரும்போது கவலைப்படக்கூடாது.
ஆமாம், வீட்டுக்குள்ளே சொல்லியிருக்காரு.
ஆ, இத நீங்க கேட்டுருக்கீங்க.
கேட்டிருக்கேன்.
அட ஆ, சரி. ஆ.
எப்படி கேட்டிருக்கேன்னா, இன்னொருத்தர்கிட்ட சொல்லுவார், ஏன்ட்டே சொல்லுவார்.
சரி, சரி. ஆ, ஆ.
நாங்கள் அப்போ அவர் காலை அமுக்கி விட்டுக்கிட்டு இருப்போம்.
சரி, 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 சரி.
இந்த மாதிரி சேரில் உட்காந்துருப்பார் சாதுல்லா ஸ்ட்ரீட்டில்.
ம், ம். சரி.
அப்போ வந்து நெகத்துக்கு டெட்டால் வைக்கணும், டெட்டால் வச்சு பஞ்சு வச்சு துடைக்கணும் நெகத்தை.
ஆ.
அவருக்கு நீட்டாக வச்சுக்குவார், நீட்டாக இருக்கணும், சுத்தமாக இருக்கணும் எல்லாம்.
ஆ, அது என்ன காரணம்? ஆ, ஆ, ஆ. ஓ! நீட்டா இருக்கணுங்கிறதுக்காக.
ஆமாம்மா.
ஆ, ஆ.
அதனால் அதை வச்சு தொடச்சிட்டு போய் வேறு யாருக்கும் சொல்லுவார், உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கவர்கிட்ட, கவலையப்பா செருப்பை கட்டி வைக்கிற மாதிரி வெளியே கட்டி வச்சிடணும், வீட்டுக்குள்ள வரும்போது கவலை இருக்கக்கூடாது.
ஆ, ஆ. சரி. ஆ. சரி, சரி.
அந்த மாதிரி ஒரு தத்துவங்கள்லாம் நிறைய சொல்லுவார்.
ம், ம், ம். ம், ம்.
அதே மாதிரி தனியாக உட்காந்து யோசிப்பார்.
ஆ, ஆ.
என்ன சொல்லுவார், டேய் இந்த ஆனந்த விகடன் குமுதத்தையெல்லாம் ஜோக்ஸ் வருது பற்றியா, எல்லாம் சும்மா இல்லாமல் கட் பண்ணி எழுதி ஒட்டி வைடாம,
ஆ. சரி, சரி. <laughs>
என்னடா சும்மா வதைய வாங்குறாரே போட்டுக்கிட்டு விளையாட விட மாட்டேங்கிறார் அப்படின்னு அதை நான் கட் பண்ணிடலாம்.
சரி.
அது அப்புறம் தான் தெரியுது, இவர் ஒன்று ஒன்று படித்து இவர் ஒரு தனி மைண்டில் நகைச்சுவையை ஏற்றிக்கிட்டு மேடையில் பேசிடுவார்.
அது அந்த அதாவது மேடையில பேசுறதுக்கு உண்டான விஷயங்கள கலெக்ட் பண்ணி வச்சுக்கிறாரு மைண்ட்ல.
இப்போ ஒரு சிரிப்பு ஒரு ஜோக்கர் போட்டிருந்தான்னா அதை வந்து இவர் அதை அப்படியே அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு இவர் அதில் கொஞ்சம் அதில் சேர்த்துட்டு அதை ஐடியா பண்ணிவிடுவார்.
ம்.
அந்த மாதிரி ஒரு
அப்படி ஒரு இது இருந்தது. அதுக்காக தான் உங்கள கலெக்ட் பண்ணி வைக்க சொல்றாரு எல்லாத்தையும்.
ஆனால் ஜெகஜாண்டி ஃபிகர், நடந்து வந்தார்னா ஜம்முன்னு இருப்பார் ஆள்.
ஆ, ஒரு ஆறு அடி உயரம் இருப்பாங்களா? ம், ம், ம்.
ஃபோன் பேசுவார் சார், எடுப்பார். அப்போல்லாம் double four zero two seven six ஞாபகம்.
ஞாபகம் இருக்கு. ஆ.
எங்கள் ஐயாவோட ஃபோன் நம்பர் வந்து double four zero two seven six Chinna Annamalai phone number.
சரி.
கருப்பு கலர் சுற்றுறது.
ஆ.
அப்போ சின்ன அண்ணாமலை பேசுகிறேன் அப்படிம்பார் கணீர்னு.
எடுத்து போன அதான்.
அவன் பயப்படுவான், ஐத்தாப்படுவான், ஐயா ஐயாம்மா.
ஆ, ஆ.
ஏன்னா அந்த கம்பீரம், நாட்டுக்காக உழைச்சி உழைச்சி அந்த கம்பீரமான குரல்.
சரி. அந்த குரல் அந்த மாரியான ஒரு குரல். யார்கிட்டயுமே அது வந்து ஆ, ஆ.
எங்கள் அப்பாவும் சித்தப்பா சித்தப்பா ரொம்ப சாஃப்ட்டு, அவங்க ரொம்ப எதுக்கும் போக மாட்டாங்க.
ம், ம், ம். ம், ம், ம்.
வம்பு, அதாவது கொஞ்சம் பயந்த
இந்த செட்டியோடு மாதிரி குப்பால ஒதுங்கி
வ வ வழக்கு போல நமக்கு இருக்க சாத்வீக குணம்.
பயந்த சுபாவம்.
ம், ம்.
ராமையா எங்கள் சித்தப்பா பயந்த சுபாவம். எங்கள் அப்பா ரொம்ப போல்டு.
ம், ம், ம்.
அது சொல்லுவார், எங்கள் அண்ணன் போல்டு, எங்கள் அண்ணன் போல்டும்பார்.
சரி, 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 சரி.
தம்பி தம்பி சொல்லுவார். எங்கள் அப்பா எதுக்கும் தைரியம்.
ம், ம்.
ரெண்டு பேருமே எங்கள் இதுக்குள்ளே எப்போவுமே ரொம்ப ஒற்றுமை. எல்லாரும் வந்து சின்ன விஷயங்கள் சண்டை கிண்டை வந்தாலும் சரி விட்டு போயிடுவா,
அது சரி. அது சரி. ஆ, இதை ஏன் இழுத்துட்டு போட்டு?
சரி நம்ம அண்ணன் தானே நம்ம தம்பி தானேன்னு விட்டு போயிடுவோம்.
ம்.
இதை வந்து வெளிக்காட்டிக்க மாட்டாங்க.
ம், ம், ம். ம், ம்.
அது ஒரு புது மாதிரி. எங்கள் தாத்தா சொல்லுவார், டேய் சண்டை போடக்கூடாது எதுக்கும்.
ம், ம், ம்.
அவர் அடிக்கடி சொல்லுவார், இருக்க போது என்ன இருபது வருஷம் முப்பது பத்து வருஷம், இப்போ என்ன ஐம்பது வயசாச்சா, இன்னும் பத்து வருஷம் இருபது வருஷம் இருக்க போகிறோமா, ஏன்டா அடிச்சுக்கிறோம் அப்படின்னாரு.
ம். இதுக்கு சண்டை போடு. ஆமாம். வாழ்க்கையோட யதார்த்தத்தை வந்து தெளிவாக வந்து புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க அந்த அளவில்.
நல்லா.
இதை பற்றியும் வந்து
ம். அப்போ ராமகிருஷ்ணா ஸ்கூலில் சவுத் பிரான்ச்சு பர்கிட் ரோட்டில் இருக்குது.
ம்.
அப்போ இவரை சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டுருந்தாங்க. அப்போ சேதுராமன் சார் ஹெட் மாஸ்டர்.
ம்.
அப்போ சுவாமிஜி வந்திருந்தாங்க.
ம்.
அப்போ என்ன பண்ணிட்டார், எப்பவுமே அவர் பிளெயினாக பேசுவார்.
ம்.
இவரை வந்து கூப்பிட்டு எங்கள் ஐயா வரணும்னு எனக்கு பெருமையாக இருக்கும் இல்லையா, நம்ம படிக்கிற ஸ்கூலு, நான் வேறு, எங்கள் ஐயா வராரு சீஃப் கெஸ்ட்டு சீஃப் கெஸ்ட்டுன்னு சொல்லி தான் அவர் சரி நம்மளை பற்றி நல்லா சொல்லுவார்னு நான் நினச்சேன்.
ம், ம். சரி. ம்.
ஐயோ நம்ம ஐயா நல்லா பேசுவார், பேரன் இப்படி படிக்கிறான் அப்படி படிக்கிறான். அவர் என்னை நேரே ஓப்பனாக ஒன்று சொல்லிட்டார், என் பேரன் நல்லா ஒவ்வொரு வருஷம் உட்காந்து படிக்கிறான்ட்டார்.
ஆ. ஆ. சரி.
ஏன்னா ஒரு நான் செவன்த்தில் ஒரு ஃபெயிலு, எயித்தில் ஒரு ஃபெயிலு, ஏன்னா நல்லா கரையாக படிக்கிறான் அந்த மாதிரி அதையும் நேரே சொல்லிட்டார்.
சரி. அங்கேயே அந்த மேடையிலே சொல்லிட்டாரு.
அது ஓப்பன்.
ஆ, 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 ஆ.
ஏன்னா அது வந்து அவன் படிக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்குது, நல்ல நல்ல கரைய கரையாக படிக்கிறாங்கன்னு.
ம், ம். சரி, சரி. ஆ, ஆ, ஆ.
சரி இப்படி நம்மளை சொல்லிட்டாரு அப்படின்னு அந்த மாதிரி அவர் நேரே சொல்லிடுவார் எந்த விஷயம்.
ஆ, ஆ. சரி, சரி, சரி. ஆ.
அவருடைய இது வந்து எப்படின்னாக்க நல்ல நகைச்சுவை, நல்ல ஒரு சந்தோஷம், எதுக்கும் கவலைப்பட மாட்டார்.
ம், ம், ம்.
கவலைங்கிறது நான் அவரை பார்த்ததே கிடையாது.
ம், ம்.
அவர் மாதிரி நல்லா வாழ்ந்து அறுபது வயசில் அவர் இறந்த மறைந்ததும் பிறந்ததும் ஒரே தேதி ஒரே நேரம். அது எல்லாரும் இன்றைக்கும் சொல்லுவாங்க, ஐயோ அந்த மாதிரி ஒரு இதுவே கிடைக்காதுங்க யாருக்கும்.
ம், ம்.
அவர் எல்லாரையும் கொண்டாந்ததும் நல்லா கொண்டாந்தார், பதிப்பகத்துறை, சினிமா துறை, எல்லா துறையும். அதே மாதிரி அவர் ம மறைந்ததும் ரொம்ப ஒரு பிரபல சரித்திரம்.
பெரிய ஒரு சரித்திரம் வாய்ந்த ஒரு மறைவு அது. கரெக்டா அந்த அந்த பிறந்த நாள், பிறந்த நட்சத்திரம் அதே நாள் இன்னைக்கு.
அவங்களோட இதை எப்படி எதிர்பார்க்கணும்னா, அவங்க ஜெயிலில் இருக்கும்போது அந்த தட்டு கொடுப்பாங்களாம், அதிலே மலம்
ம். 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 ஆ.
மலம் இருந்து அதை கழுவிட்டு அதில் தான் சாப்பாடு வாங்கி சாப்பிடணுமா.
ஓ!
அவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்க. எனக்கு இன்னைக்கு நினைச்சாலும் கண்ணீர் வந்துடும்.
அதாவது வந்து பிரிட்டிஷ் ராஜாங்கத்தோட ஜெயில்ல.
ஜெயிலில்
அதைத்தான் டாய்லெட் போறதுக்கும் யூஸ் பண்ணிக்கணும்.
ஆ அதில் கழுவிட்டு வந்து மலம் இது சாப்பாடும் வாங்கிக்கணுமா.
அத
அதை படிச்சுட்டு எனக்கு இன்னைக்கு நினச்சா கூட.
அத அத அனுபவிச்சிருக்காங்க அவங்க. ம்.
அதுக்கப்புறம் ஜெயிலில் எப்படின்னா இப்படி தான் உட்காந்துருக்கணுமா, அந்த மாதிரி ஒரு ஜெயில் வாசம்.
ம்.
நிற்க முடியாது, நல்லா உட்கார முடியாது, படுக்க முடியாது, அந்த மாதிரி ஒரு இதாக
இல்ல இப்படித்தானா அதாவது ம்.
படுக்கலாம் படுக்கலாம்,
படு இப்படி தான் உட்காந்துருக்கலாம், அப்படி நேரம் நிற்க முடியாது,
அது எந்திரிக்க முடியாது செய்யலாம் சொல்லுவார், சொல்லிட்டார்.
ஓ!
எந்திரிக்க.
அதாவது ரொம்ப ஷார்ட்டா ரூஃபே இருக்காது.
இப்படிதான் இருக்கும்,
ம்
ம்.
இப்படிதான் இருக்கும், படுக்கலாம் உட்காரலாம், அதுதான்
ம். அது உண்மையான சிறைவாசம்னா இதுதான்.
ம் இப்போ
தண்டனை.
இப்ப கிடையாது. இப்ப கிடையாது.
மாதிரி இல்லை.
இப்போலாம் சுகவாசி தானே இருக்காங்க
இப்பெல்லாம் சுகவாசியா இருக்கு.
இப்போ உள்ளது வேற மாதிரி.
அதை
இப்போ இந்த நகரத்தாரில் புள்ள கூட்டுறதும் வேற மாதிரி.
ம்.
அப்போ ஒரு கூட்டின அப்பச்சி தானேன்ட்டு போகாமல் அவங்கள துன்புறுத்துறாங்கன்னு கேள்விப்பட்டு அது உண்மையா பொய்யான்னு கூட ஆராய்ச்சி செய்யாமல் உடனே ஓடி வந்தார் பாருங்க.
ம், ம். அந்த அளவுக்கு.
அந்த உணர்வை
ஆக வந்து ஆ ஆத்தா அதாவது வந்து கண்டிப்பா சரணடைஞ்சிருக்க மாட்டாங்க. ஆத்தா பத்திக்காக தான் வந்து சரண்டர் ஆகுறாங்க.
அந்த சரண்டர் ஆனார்.
அதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு
சரி, அதை நினச்சா இப்போ கூட்டுற இதை வந்து கண்டிப்பாக இதை சொல்லணும்.
புல்லரிக்கக்கூடிய ஒரு விஷயம்.
ஏன்னா இப்போ நகரத்தாரில் புள்ள கூட்டுறவங்கெல்லாம் ரொம்ப நீ புள்ள கூட்டக்கூடாதுன்னு ரொம்ப பயப்படுறாங்க.
அந்த மனநிலைக்கு.
அது இது அவசியம், இது ரீச் ஆகணும்.
ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா. அப்படி ஒரு மனநிலையில இருந்திருக்காங்க ஐயா.
இது அந்த மாதிரி அந்த உணர்வு இப்போ உள்ளவங்களுக்கு இல்லை. புள்ள வளரணும், இங்கே சொத்து இருக்கா அந்த மாதிரி எல்லாம் பார்க்காம அந்த உணர்வுகள் அவங்க தாய்மை அடைய முடியலை, அந்த உணர்வை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பிள்ளையா நடந்துக்கலை.
இப்போ இன்னொரு விஷயம், இப்போ எல்லாம் பணம் பணம் பணங்கிறாங்க.
ம்.
அப்போ எல்லாம் பாசம் இருந்துச்சு, அது இருந்தது. ஒருத்தர் ஒருத்தர் அப்போல்லாம் எங்கள் சித்தப்பாவும் அப்பா இவங்களெல்லாம் சின்ன அண்ணாமலை ஃபாதர் நாச்சியப் செட்டியார் ஒரு செட்டிநாட்டில் கொட்டானில் முறுக்கு இதெல்லாம் கொடுத்து வெளியே உட்காந்து சாப்பிட சொல்ல மாட்டாராம்.
ம், ம்.
அறைக்குள்ளே உள்ளே கூட்டி போய் உட்காந்து திஷ்டி விட்டு போயிடும்.
ஓ!
திருஷ்டி வந்துடும்.
ஓ! சரி, சரி, சரி.
அப்படிலாம் வாழ்ந்தவங்க. இப்போ அது கிடையாது. இப்போ அண்ணன் தம்பி எல்லாம் சொத்து கித்து சண்டை இந்த மாதிரி இருக்குது.
ஆமா. ம்.
இப்போ பாருங்கள், இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம், பனகல் பார்க் மார்க்கெட் டி நகரில் எங்கள் ஐயா தான் உருவாக்குனது.
ம்.
காமராஜர் சீஃப் மினிஸ்டர்.
ம்.
அப்போ வந்து காய்கறிலாம் அள்ளி ரோட்டில் வீசினாங்களாம், கடையில் இங்கே போடக்கூடாது அப்படின்னு. இவர் போய் ச போய் சண்டை போட்டு காமராஜர்கிட்ட இந்த மாதிரி ஏழைகளுக்கு உதவணும், சரி நான் என்ன செய்யலாம் பார்ப்போம் வாங்கன்னு கூட்டிகிட்டு வந்தாராம்.
ம்.
கூட்டிகிட்டு வந்து இந்த ஏழை மக்களுக்கு குடிசையை இது பண்ணி கட்டடமாக கட்டி கொடுக்கணும்னு சொல்லி இதை கட்டடமாக்கி நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை வச்சு காமராஜர் முதலமைச்சராக முன்னிலையில் இந்த பனகல் பார்க் மார்க்கெட் உருவானது எங்கள் தாத்தா தான். நல்லி செட்டியார் அடிக்கடி சொல்லுவார், ஐயா நல்லி ஐயா சொல்லுவாங்க, இந்த மார்க்கெட் உருவானது உங்கள் தாத்தா தான், நான் எனக்கே தெரியும், நிறையா கேள்விப்பட்டிருக்கேன்.
ம். ம்.
இப்போ அந்த கல்வெட்டில் முன்னாடி இருந்தது சின்ன அண்ணாமலை சிவாஜி கணேசன் பே நடிகர் திலகம் பேர் காமராஜ் முதல்ல.
ம்.
இப்போ அந்த கல்லே காணோம், கல்லே காணோம், என்னென்னமோ கடை இருக்குது, ஒன்றுமே புரியல.
ம், ம், ம். அது இன்னைக்கு இருக்கக்கூடிய பாலிடிக்ஸ் தாங்க.
இப்போ ஒரு ஒரு காய்கறி கடை அங்கே இருக்குது. சரி, அந்த காய்கறி கடையை பார்த்து எங்கள் தாத்தா நினைப்போகிறோம், என்னடா நம்ம க இவ்வளோ பண்ணவங்களுக்கு ஒரு கல் கூட இல்லையே இங்கே அப்படின்னு நான் யோசிக்கிறது.
ஆமா. சரி. ம், ம்.
சரி வரட்டும், அவருக்கு புகழ் பிடிக்காது.
சரி. ம், ம். புரியுது, புரியுது.
அவருக்கு இந்த கல் வைக்கிறது, நம்மளை பற்றி புகழ்ந்து பேசுகிறது இதெல்லாம் பிடிக்காது.
ம்.
அந்த இன்னொரு வாட்டி சொன்னார், எனக்கு அது இன்னும் ஞாபகம் இருக்குது, நம்ம இறந்த பிறகு முப்பது வருஷம் கழித்து நம்மளை பேப்பரில் எழுதணும் என்னென்ன சாதனைன்னு.
ம்.
அதே மாதிரி நடக்குது.
இப்ப நிறைய நடந்துட்டு இருக்கு. அதே நடந்துட்டு இருக்கு.
இருபத்தி ஒன்றில் எழுதாத பேப்பரே கிடையாது.
அது சரி. ம்.
நான் இந்த பேப்பர் வாங்கி எல்லாருக்கும் அனுப்பிச்சோம். ஏன்னா சில பேர் வாங்கியிருக்க மாட்டாங்க, அதனால் எல்லாருக்கும் நம்ம அனுப்பிச்சோம்.
ம்.
இன்னொன்று முக்கியமான விஷயம், எங்களுக்கு திருச்சியில் எம்பியாக இருந்தார் அடைக்கல்ராஜ்.
ம்,
அவங்க வந்து ஃபாதர் எங்கள் தாத்தாவுக்குலாம் ரொம்ப ஃப்ரெண்டு, ரூ ரூல்சாமி பிள்ளைன்னு.
ம்.
அடைக்கல்ராஜ் சன்ஸ் இன்றைக்கும் நாங்கள் பழக்கம் வச்சுக்கிட்டு இருக்கேன். ஜோசப், லூயிஸ், பிரான்சஸ், வின்சென்ட் மூணு பேருமே ரொம்ப என்கிட்ட பிரியம். நானும் அவங்கக்கிட்ட ரொம்ப ஒரு ஃபேமிலி அட்டாச்சு. அந்த காலத்தில் எங்கள் தாத்தா தேவகோட்டை காரைக்குடி போனால் அடைக்கல் ராஜை பார்க்காம போக மாட்டார், திருச்சி.
சரி, சரி. ம், ம்.
அதனால் அந்த மாதிரி ஒரு லிங்க்கெல்லாம் நிறைய இருந்தது.
ம், ம்.
அந்த லிங்கை நான் இன்னும் நான் விடாமல் எல்லாரையும் பிடிச்சி பேரன் நான் விடலை.
இன்னும் அதை தொடர்ந்துகிட்டு இருக்கீங்க அதை.
அதை எல்லாரையும் கான்டாக்ட் பண்ணி அதை பண்ணிவிட்டு இப்போ நல்லி சிட்டியாக சொன்ன மாதிரி யாரையும் மறந்துடக்கூடாதும்பார்.
சரி, சரி. ம், ம்.
அதை விடாமல் நம்ம அவங்க ஃபோன் பண்ணனாலும் நம்ம ஃபோன் பண்ணி நீங்கள் சௌகரியமாக இருக்கீங்களா அப்படின்னு நம்ம ஞாபகப்படுத்தி அந்த மாதிரி நான் ஒரு லிஸ்ட்டே வச்சுருக்கேன், நூறு விஐபி லிஸ்ட்டு.
ம், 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 ம். கேட்டுக்கிறேன். சரி, சரி. ஆ. சரி, சரி, சரி.
அதெல்லாம் இன்றைக்கி எங்கள் ஐயாவோட பிளெஸ்ஸிங்கில் நல்லா, பாட்டியோட பிளெஸ்ஸிங்கில் நல்லா இருக்குது. அதே மாதிரி நான் நல்லி குப்புசாமி செட்டியாருக்கு ரொம்ப நன்றி சொல்லணும்.
ம்.
ஏன்னா அவர் வந்து எப்படின்னா அந்த படி ஏறும்போது சொன்ன மாதிரி எங்கே போனாலும் சொல்லுவார். இன்னொன்று, நான் எங்கே ஒரு என்ன எல்லா இடத்துக்கும் அவரும் அவரோட நான் போயிருக்கேன். போகும்போது என்ன சொல்லுவார், டக்குன்னு என்னை கையை பிடிச்சி சின்ன அண்ணாமலை பேரம்பார். அவங்க ஒரு முக்கியமான பிரபுவராக இருப்பாங்க.
ம், ம், ம்.
அப்படியா சின்ன அண்ணாமலை பேரனா அப்படிம்பாங்க. ஏன்னா அவர் இன்ட்ரொடக்ஷன் பண்ணும்போது நமக்கு ஒரு பெருமையாக இருக்கும்.
அது அது ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமை.
அது சொல்லணுமே இந்த காலத்தில்.
நிச்சயம், நிச்சயமா, நிச்சயமா.
இந்த காலத்தில் யாரும் சொல்ல மாட்டாங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
அதனால் அவர் அந்த மாதிரி ஒரு பெரிய, அவர்லாம் ஒரு பெரிய மா மனிதர்.
அதுல எந்த எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை.
வாழ்த்தெல்லாம் வயசு இல்லை, அவர்லாம் பெரிய கடவுள் மாதிரி.
சின்ன அண்ணாமலை ஐயாவை பற்றியான விஷயங்கள், எப்படி பதிப்புத்துறைக்கு வந்தார்கள், குறிப்பாக வளர வந்த வீட்டில் அப்பா அம்மாவை தன்னுடைய பெற்ற அப்பா அம்மாவாக நினைத்து அந்த பிரிட்டிஷ் அரசாங்கத்திடம் சரணடைந்து மிக கொடுமையான ஒரு சிறைவாசத்தையும் அனுபவித்து பிறகு சென்னைக்கு வந்து இங்கு ஒரு பதிப்பகத்தை ஆரம்பித்து அதன் மூலம் பல்வேறு விதமான பதிப்பகங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு பதிப்புத்துறைக்கு முன்னோடியாக திகழ்ந்து சினிமாவில் சிவாஜியின் நண்பராகி அதன் பிறகு சினிமா துறையில் வசனகர்த்தாவாக, பட தயாரிப்பாளராக இன்னும் பல்வேறு விதமான பரிணாமங்களை, குறிப்பாக மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும், இந்த வையகம் இன்புற்று இருக்க வேண்டும், எல்லோரும் இன்புற்று இருக்க வேண்டும் என்று தாயுமானவர் சொல்வாரே, அது மாதிரி அத்தனை பேரும் இன்புற்று இருக்கச் செய்து தன்னுடைய அறுபதாவது பிறந்த நாளில் அந்த சாந்தி திருமணத்தன்று அபிஷேகம் நடக்கும்போது காலமாகிய ஐயாவை பற்றி பல்வேறு விதமான தகவல்களை, அவரை பற்றி அரிய விஷயங்களை அவருடைய வாரிசு இன்று நம்முடன் பகிர்ந்து கொண்டு இருக்கிறார்கள். நிச்சயமாக இது நம்முடைய இளைஞர்களுக்கு, குறிப்பாக வளர்கின்ற இளைஞர்களுக்கு எப்படி ஹியூமன் வேல்யூஸ், எப்படி ஒரு மனிதர்களை எப்படி நம்ம அணுக வேண்டும் என்பதை பற்றி தெரிந்து கொள்வதற்கும், நம்முடைய மரபானது எத்தனை சிறப்பு வாய்ந்தது என்பதை தெரிந்து கொள்வதற்கும் ஒரு மிகப்பெரிய ஆளுமையை பற்றி இன்று நம் நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவியில் அண்ணனும் ஆச்சியும் கலந்து கொண்டு பகிர்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்களுக்கு நம் நேயர்களின் சார்பாக நன்றியும் வணக்கங்களும். நன்றி, வணக்கம்.
வணக்கம், நன்றி நன்றி.